ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினா ஸ்புட்டம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம்தான் கரெக்டான ஜாதகம் அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும் அது கணிக்கிற திறமையில் இருக்குது அவ்வளோதான் பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம் இன்றைய நாள் டிசம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை விஸ்வாபசூரடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் திருநாள் கிருத்திய நட்சத்திரம் ரிஷபராசி சதுர்தசி திதி வளர்பிறை அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் காலை எட்டு மணி முப்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் தான் சதுர்தசி அதுக்கப்புறம் பௌர்ணமி திதி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷமான பலன் எல்லார் வீட்லேயுமே சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹோமங்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்யும் பொழுது பெரிய அளவுக்கு அது நமக்கு சகலவிதமான தோஷத்தையும் கண்டிப்பாக நிவர்த்தி செய்யுங்கிறது தான் உண்மை துலா ராசி துலா லக்னம் அதுலையும் இந்த நாள் மெயினாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சில காலையிலே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர்னு சொல்லக்கூடியது உற்சகத்துக்கு பரவாயில்ல அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்கு மகரத்துக்கு நல்லா இருக்கு கன்னிக்கு நல்லா இருக்கு மிகப்பெரிய யோகங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மீனத்துக்கும் நல்லா இருக்கு கடக்கத்துக்கும் நல்லா இருக்கு மத்தவங்க மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் வீட்டில் ரெண்டு மூணு நாளா நடந்த கச்சேரிகளுக்கு இன்றைய நாள் ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கப்படுறது எதுவும் இருந்தாலும் உண்மையா பேசி முடிக்கலாம் ரீசண்டாக அது பெருசாக்காம பார்த்துக்கணும் அவ்வளோதான் பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது ஆனாலும் சில இடங்களில் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது ஒரு சில பேருக்கு கண் வலி தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனிறம் பிங்க் நிறம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள் சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள் கடன் தீரக்கூடிய நாள் அதே மாதிரி தேவையில்லாத மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகவும் பொன்னான நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனம் நிறம் மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான சந்தோஷம் தெய்வ அனுகிரகம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது பலவிதமான சங்கடங்கள் பலவிதமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியும் எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஒரு விஷயத்தை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா அந்த விஷயத்தை ஜம் ஜம்னு முடியும் எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள் முடுக்க தெய்வ அனுகிரகம் இருக்குது மெயினாக இன்றைக்கு நாள் இங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி கவலையே இல்லாமல் ஈஸியாக தானாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி நிறம் வெள்ளை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை காணக்கூடிய நாள் பத்து பேருக்கு உதவக்கூடிய நாள் தேவையில்லாத பிரச்சனை மனோபயம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள் ஒரு விஷயத்தை நீங்கள் டச் பண்ணால் போதும் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது நிறைய மாற்றங்களும் எதிர்பாராத விளைவுகளும் நல்ல விஷயங்களுக்காகவே நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது விக்னேஸ்வரனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது பலவிதமான சங்கடங்கள் ஆகிறது பொறுப்புகள் அதிகரிக்கிறது எதுலையுமே நம்ம ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள் ஒரு விஷயத்துக்காக நம்ம நாளாக ட்ரை பண்ணி நடக்காம போச்சுன்னா அது இன்றைய நாள் நடந்துடும் அந்தளவுக்கு நன்மைகளும் மேன்மைகளும் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது துர்கை வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நிறம் வெள்ளை நிறம் துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக பல காரியங்களை முடிப்பது நம்பிக்கையாக பல முக்கியங்களை முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு எந்த கவலையும் வேண்டாம் ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும் நல்ல வெற்றியை மட்டுமே அறிவு கூர்மையுடன் புத்திசாலித்துடன் பல காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் நாளை பொறுத்த வரைக்கும் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியார் நேரம் அஞ்சொல் நேரம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் பெரிய அனுகிரகம் அதாவது சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் ஃபோர்ஸா இருக்கும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் கொஞ்சம் ப்ரஷராக இருக்கும் ஆனால் உங்களுக்கு அது சாதகமாக முடியக்கூடிய நாள் வீடு வண்டி வாசல் வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான நாளாக நாளாகின்றால் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியார் நிறம் கரன்சி சிவப்பு நிறம் தனுசு ராசி அந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மேன்மையான நாள் நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து பெண்கள் ஆதாயம் பெண்களுக்கு மனக்கவலைகள் அகலாகும் அதுவும் மெயினாக இந்த நாள் சவுத் சைட்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு தகவல் வரும் இல்லை அழைப்பு வரும் உங்களுக்கு பெரிய மேன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது இன்றைய நாள் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிறம் பிங்க் நிறம் மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கை ஓடும் பலவிதமான சந்தோஷங்களை இன்றைய நாள் அனுமிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கு ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் மன சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் பிங்க் நிறம் கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும் தேவையில்லாத மனக்கவலைகள் தேவையில்லாத மன கிளேஷங்கள் அது எல்லாமே இந்த நாள் அகலக்கூடிய அற்புதமான நாள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும்ங்கிற எண்ணத்தோடு இருந்தால் இன்றைய நாள் ஜெயிச்சிடும் மெயினாக சுகஸ்தானத்தில் சந்தனம் இருக்கிறது யோகத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு அப்பா மூலிமா அம்மா மூலியமாக கவர்மெண்ட் மூலியமாக வர வேண்டிய விஷயங்கள் மெயினாக வங்கி மூலிமா உங்களுக்கு பெற வேண்டிய விஷயங்கள் என்னால் நடந்தே தீரும் அமோ அமோகமான நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக அங்காள பரமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி கிரே நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாற்றங்கள் கூடிய நாள் இடமாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் வீடு மாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள் நீங்க ஒரு விஷயத்த ஆரம்பிக்க போறீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும் தேவையே இல்லாத மன தேவையே இல்லாத மன கிளேஷம் இது எல்லாமே அகலக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது டார்கெட் பண்ணுங்க நடக்கும் அந்த அளவுக்கு பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லாத்திலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகின பவந்தோ சமஸ்தன் மங்களாணி பந்தோனு குண்வந்தோ ததாஸ்திரன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க